அதிமுக உடைய அம்மா இருந்தப்ப இருந்த யாரெல்லாம் அந்த இயக்கத்தில் இருந்தவங்க இல்லை அதுக்கு முன்னாடி அந்த இயக்கத்தில் தொண்டர்களாக இருந்து இன்றைக்கு வெவ்வேறு காரணங்களாக வெளியில இருக்கிறவர்கள் அனைவரும் ஓர் அணியில இணையணும். இதுல யார் தலைமையிலங்கிறத தொண்டர்கள் முடிவு செய்வார்கள். இதுல போய் ஏன் தலைமையா உன் தலைமையா அப்படின்னு யாரும் அதுல போய் கௌரவம் பார்ப்பதோ அது ஒரு சரியான செயலா இருக்காது. நான் தான் இன்னும் சொன்னேன், நீங்க என்ன கேட்டிருக்கீங்க, திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கிற மற்ற கட்சிகள் கூட எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னப்ப சில ஊடக நண்பர்களால் சில பேர் முதலமைச்சர் நாங்க தான் சொல்றாங்களேன்னு கேட்டதுக்கு, இதுல யார் முதலமைச்சர் என்பதை தாண்டி மக்கள் நிலையில உண்மையான அக்கறை உடையவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும், இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து வரப்ப தகுதியான ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் தலைமையில செயல்படுவதற்கு அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இணைவோம், இருப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து.